அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்னைக்கு நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற ஈரோடு பகுதியை சார்ந்த பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் கவிப்பிரியா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 21/8/1995, நேரம் 3:10 PM, கிழமை திங்கள், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து சின்னசாமி, அம்மா பேர் வந்து உமாதேவி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் சாத்தந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கணக்கம்பாளையம். சொத்துவரம் வந்து பூமி ஒரு 6 ஏக்கர் இருக்குது. சொந்த வீடு இருக்கிற மாதிரி. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும், நல்லா படித்து நல்ல தோட்டத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எல் கார்த்திகா, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 5/4/1995, நேரம் 9:34 PM, கிழமை புதன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீசிரம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து லோகநாதன், அம்மா பேர் வந்து சரோஜா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கூரை கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னிமலை. சொத்துவரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு 7 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி சரண்யா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 28/4/1995, நேரம் 12:55 PM, கிழமை வெள்ளி, ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சின்னசாமி, அம்மா பேர் வந்து சாந்தா தேவி. இவங்க கொங்குவாட கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து நசீனூர். சொத்துவரம் வந்து 6 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் தொழில் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி வி அபிநயா, படிப்பு எம்எஸ்சி, எம்ஏ, எம்எட் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 16/3/1995, நேரம் 10:16 AM, கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து வெங்கடாச்சலபதி, அம்மா பேர் வந்து மகுடேஸ்வரி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி ஒரு 6 ஏக்கர் இருக்குது, காளிமனை ஒரு ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படித்த பூமியெல்லாம் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் எம் சிந்து, படிப்பு எம்எஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 28/5/1995, நேரம் 8:35 AM, கிழமை ஞாயிறு, ராசி மேசம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மணி, அம்மா பேர் வந்து பூங்கொடிங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடகூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து பூமி 3 ஏக்கரை இருக்குது, சொந்த வீடு இருக்குது, சைட் பூமி ஒரு 15 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் நல்ல ஃபேமிலி இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ஜீவிதா, படிப்பு பிசிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 22/2/1995, நேரம் 4:14 PM, கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து பழனியம்மாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் கணந்தங்கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தி. சொத்துவரம் வந்து 1 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, சைட் பூமியில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் தொழில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜெயலட்சுமி, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 21/4/1995, நேரம் 8:47 PM, கிழமை வெள்ளி, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன், அம்மா பேர் வந்து வீரம்பாள். இவங்க கொங்குவாள கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். சொத்துவரம் வந்து பூமி 2 ஏக்கரை இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே கோப்பெருந்தேவி, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 5/10/1995, நேரம் 6:22 PM, கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து கிருஷ்ணசாமி, அம்மா பேர் வந்து பரமேஸ்வரி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்துறை. சொத்துரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எல் கார்த்திகா, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 5/4/1995, நேரம் 9:34 PM, கிழமை புதன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தது வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து லோகநாதன், அம்மா பேர் வந்து சரோஜா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கூரை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னிமலை. சொத்துவரம் வந்து 10 ஏக்கர் பூமி இருக்குது, மற்றவை நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி கயல்வெளி, படிப்பு டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரியில் படிச்சிருக்காங்க. பிஇ, எம்இ, எம்பிஏ பண்ணிகிட்ருக்காங்க. அக்ரி பிஸ்னஸ் அக்ரி பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் வந்து 15,000. பிறந்த தேதி 16/6/1995, நேரம் 7:15 AM, கிழமை வெள்ளி, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து தங்கவேல், அம்மா பேர் வந்து ருக்மணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து 1 ஏக்கர் பூமி இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் தோட்டங்காலாம் இருக்கிற மாதிரியும் குடும்பம் நல்லா இருக்கிற மாதிரியும் நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்னைக்கு வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேற்கொண்டு பேசிக்கலாம். இது போன்ற பல ஜாதகங்களை பார்க்கறக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்ம மேற்கொண்டு பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் டெய்லி உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.